प्रय जी गुरुवे नमः गुरुवे सर्व लोकानां विदये बहु रोहि नमः विद्याये सर्व विद्यानां श्री अक्षणां मूर्तेये नमः सदा शिव त्रम रमं श्री कंठास्ये वदिमाम अस्मत शास्त्रे वयं तं मध्ये गुरु बलरामं यो वेदादं सर्व श्रोत्रो वेदांते प्रियतस्य प्रगणस्य यपरस्य महेश्वरः गुरुदाप्य ओम नमः गोविदया परेत श्रणवतु सर्वज्ञ ओम गणरांत्वा गणवरिगम ओम हिंगविक विगविण सर्वेंद्र इराजम सर्वोत्तम प्रण सदा यत्रमयस्थ मेप्रियस्थ मेगामस्थ मेसोमानस मेवदन्त मेसेयस्थ मे वस्यस्थ मे सत्समे भगत्मे तुनिंच मेंदात्म मेदन्त आत्म मेषमस्थ मेवत्न्त मेभगत्मे संभितमे दारिञ्च मे सुत्य मे प्रसुञ्च मेरञ्च मे रचिञ्च मे नीवातुञ्च मे नखतं मे सैनं च मे सुरचिरिञ्च मे ओं शां दि सां दि शां दे ओं ॐ नमो भगवने रुद्राय नमस्ते नमः

आगे किम से जरवा अंजमाइन जरवा अस्त जारो जारी है असब यह सब में संभंगरा है कैसे मातम रुद्रा अभिरोधित किस वास अगस्त जो भैंसा कंधे डी में असब यह सब पर इन्हें लग रही बोलो ये लगा असुन हमसुन ये लग रहा सरसर मेरु चे अगर इस तो नगम देव करूं है सदा से नाच रहते हैं हम क्या आस्ते घर बढ अने सन्नसुअमस्ते बभूवतेत नमस्ते अनाथदाय नमो बाबुभ्यादेन्मोस्मा अतिष्ठश्म नमस्ते भगवन् विश्व स्वराय महादेवाय त्रिय भगाय त्रिपुर दगाये त्रिगाग्नि कालाय रुद्राय

ನಮ್ಮ ನಮ್ಮ ರೋಗಿದಾಗ ಬಿಜಾ ನಾಂಬಗೆ ನಮ್ಮ ಮಂತ್ರಿ ನಿಯಮ ಗಜಾನಂಬಗೆ ನಮ್ಮ ಭುವಂತೆಯೇ ಔಷಧಿ ನಾಂಬಿಗೆ ನಮ್ಮ ಉಚ್ಚಾಗಿ ಘೋಷ ಆಗಿದೆ ವ್ಯಕ್ತಿ ம்த ஏ நோ நம ட்சத ஏழேஷ் தக்கம் பத ஏமோ நம வசதே பரி வசதே தாடியூ நாம்பத ஏ நமோ நம நசிவே பரிச்சர ஆணியாம்பத ஏ நம சிதோஷ்முஷநாம்பத ஏஷபீன ஏஷ்ணு ரே கிரிச்சரை குஞ்சாநம்பத ஏ நமுசன்மதிபோ நம ஆதன் வாணிஅவிய

अब जैसा बोलूं न मौन में कुला रे अब जो घमारे अब जैसा बोलूं मुझे ते अब जो युशारे अब जैसा मुझे अब जैसा बोलूं मुझे जैसा मुझे जैसा बोलूं मुझे जैसे जैसा बोलूं नमः भवाय जतेरुत्तराय जतर्मसरुवाय सबसब दे जते नमः नेत्रगिरिवाय जतसिरिगंडाय <mí> कोई से केशिया के मकाटिया के चल रहा और कोई से देशा जो बाग में लोग जाएगे तेरा रसिया ये तेरे नमः धर्मचार्य सुन्दिया तेरे में लोग जाएगे तेरे सोल लोग जाएगे तेरे बुद्धिया के तेरे सुन्दिया के तेरे बन्दिया के मन सच्चा के नमः बोलना कि रहते सब प्रकी जैसे मरे जो देवनमस्ते जो नमस्ते के जो नमस्ते के है

your the one of the world, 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 the one

नंदेलु मी तोनी प्रभु मी वरवन्नी ये क्या सने पत्रदा ये वी फोर मी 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 के वटा गुरु मी इतना धन तो उनको बोला ये सचर मी ये जीवन कर ले जा पले इन कुरेग यार कुरे पेना संतानी देश के येरा चल्लेवाल नररादन ओ ये thank you

பால் நவகணத்திலே நம்மை வேண்டுமென்று ஆக்கிரியர் பால் நவன்பதை கண்களாக Oh, ahora me சதமாக உன்னை நம்பினேனே சத்ராகிர மனதை வைத்து எம்மை ரட்சிக்க சாதகம் உமக்கு இல்லையோ அது போல ஒளிபுற்ற புகழ் நெடுந்தரமுடைய மதத்தாயே மகையிலிட தங்கையே பரமனது மங்கையே மயானத்தில் நின்ற உண்மையே அதிகாரி என்று நான் ஆசையாய் நம்பினேன் அன்பு வைத்து என்னை ஆழ்வாய் அழகான காவேரி பட்டத்தில் புகழோடு வீட்டிருக்கும் என்னை மண்ணை பூங்காவளத்தன் நாகமணி மகுடம்

Bye. Mm -hmm. ஹலோ மக்களே வணக்கம் நான் உங்கள் ஆதித்தன் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிட்வே லைஃப் ஸ்டெலோடி சேனல் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி காவேரிப்பட்டினம் கோவிந்த திருவிழா திருவிழாந்திரே உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் உத்திரம் ஆணி உத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள்லாம் நடைபெறுகிறது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி ஜூலை ரெண்டு சுபமுகூர்த்தம் இந்த நாளில் உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த நடராஜருக்கு பூஜைகள் அபிஷேகங்கள் சிறப்பு அபிஷாங்கள்லாம் செய்கிறாங்க அதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க மக்களே அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது வாங்க அம்சங்கள்லாம் பாருங்கள் கடவுளுடைய அருளை பெற்று செல்லுங்கள் எல்லோரும் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எல்லோரும் முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க செஞ்சுக்காங்க லைக் பண்ணுங்கள் மக்களே ஷேர் பண்ணுங்கள் அதன் பிறகு இதுவரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வியூவர்ஸ் எல்லா சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நம சிவாயா வாங்க வீடியோக்குள்ளார போகலாம் ஓகே பாய் തിരമേ വിഭാഗം സസം രാജധ്വാരൈ ഹരുജം വിദ്യാവാര നടസേക്തം பிரசன்னம் அதெஸ்வாமினே அஷ்டோக சரதவமஸ்ரோசம் சதசந்திதம் உலக்கிர்தீத பதம் தலம் தலம் சரితமந்தகணம் பதம் ஜெரிகரம்

ஓம் தத்தான தாண்டவாய் என்ன ஓம் தேவி தாண்டவாய் என்ன ஓம் நந்திய தாண்டவாய் என்ன ஓம் நித்திய தாண்டவாய் என்ன ஓம் நிரந்தர தாண்டவாய் என்ன நிராம தாண்டவாய் என்ன தாண்டவாய் என்ன நிசா தாண்டவாய் என்ன நிஷ்கர தாண்டவாய் என்ன பதஞ்சலி தாண்டவாய் என்ன பரமானந்த தாண்டவாய் என்ன பரிபூர்ண தாண்டவாய் என்ன பரபிரம்மர தாண்டவாய் என்ன பாசு தாண்டவாய் என்ன பஞ்சபிரம் தாண்ட மே இலக்கிய தாண்டவாய் என்ன வைபவத் தாண்டவாய் என்ன சக்தி தாண்டவாய் என்ன சாஸ்வர தாண்டவாய் என்ன